ஹாய் காய்ஸ், லாஸ்ட் எபிசோடில் கிம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கன்சீவான பேஷண்ட்டை ஹீரோயின்ட்ட கொடுத்து எப்படியாச்சும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பத்திரமா கூட்டிகிட்டு போயிடுன்னு சொல்லிட்டு இருக்க நம்ம ஹீரோயினா பேசாமல் அப்படியே ஓடிட்டா என்னங்கிற மாதிரி அவள் வெட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கா. அங்கே போனால் அந்த அம்மா வேற பதறிக்கிட்டு இருக்காங்க. இவ பெரிய தைரியசாலியாட்ட அதெல்லாம் இருக்காதீங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் ஜூன் பார்த்தீங்கன்னா பேசாமல் கம்பெனி விட்டே ஓடிடலாம் அப்படின்ட்டு இவ பாட்டுக்கு ஹாஸ்பிட்டல் விட்டுட்டு டாக்ஸிக்குள்ளே ஏறி உட்காந்துட்டு அழுதுட்டு போயிட்டு இருக்கா. அங்கே ஃபோனெல்லாம் அடிச்சு பார்க்குறாங்க. நம்ம கிம் ஜூனா எடுக்கிற மாதிரியே இல்லை, என்னமோ பண்ணுங்கடி நான் இப்படி தாண்டி போகிறேங்கிற மாதிரி இருக்க அவங்க ஏதோ மெசேஜை போட்டிருப்பாங்க போல. டக்குன்னு காரை நிறுத்துங்க காரை நிறுத்துங்கன்னு அவ கத்திக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினா இருக்க எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டு தான் இருக்கா. அந்த அம்மா வலி வலின்னு சொல்லிட்டு இருக்க. சரி சரி இருங்க நானும் பார்க்குறேன் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயினும் அவளுக்கு எவ்வளோ முடியுமோ அது தெரிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கா. அது வேற டக்குன்ட்டு பிரசவம் ஆகுற மாதிரியே இருக்க டாக்டர் கிட்ட எல்லாம் ஃபோன் போட்டு சொல்லியிருக்கா அரை மணி நேரம்லாம் தாங்காது போல அப்படின்ட்டு. நீ எப்படியாச்சும் தாக்கு பிடிச்சதான் ஆகணும்னு கிம்மு வேற சொல்லிட்டு இருக்க. மாட்டி விட்டுட்டீங்களேடாங்கிற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு ஆயிடுது. கிம்மு ஒன்னொன்னா சொல்ல பார்க்கத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினும் ஆ சரி சரி பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு இவ்வளோ ஃபாலோ பண்ணிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் ஜூன் பார்த்தீங்கன்னா பதறி அடிச்சுட்டு வந்திருக்கா. இந்த மாதிரி அந்த ரூம் நம்பரில் இருக்க பேஷண்ட் செத்துட்டாங்க அப்படின்ட்டு மெசேஜ் வந்திருக்க. இவளுக்குன்னா அப்படியே ஆடி போயிடுது. ஏன்னா இவ தான் அந்த பேஷண்ட்டை பார்த்துட்டு இருப்பா. அந்த ஸ்ட்ரிக்ட் லேடி இருப்பாங்களா அவங்க தான். அங்கே போய் பார்த்தோன்னே ஃபேமிலியாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்க. இவளுக்கா ஒருவேளை நான் இந்த மாதிரி லேட்டாக போயிட்டேன், நான் வந்திருந்தா அவங்க சீக்கிரமாக பொழிச்சிருப்பாங்க அப்படின்ட்டு கடைசியாக ஒரே ஒரு டைம் அவங்களுக்கு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விடுறேன் அப்படின்ட்டு நம்ம ஜூன் அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்க. திரும்பி பார்த்தா அந்த லேடி வந்து நின்றுட்டு இருக்காங்க. அவங்க ஆக்சுவலாக ஜன்னல் சீட்டு வேண்டும்ட்டு பக்கத்தில் ரூம் மாற்றிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இவளுக்குன்னா இப்போதான் உயிரே வந்த மாதிரி இருக்குது. யாரை கேட்டு மாற்றினீங்க, ஒரு வார்த்தை மாற்ற மாட்டீங்களா என்ன, சொன்னாதான் என்ன அப்படின்ட்டு இவ பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இனிமேல் நான் தான் உங்களுக்கு டெய்லியும் மாற்றி விடுவேன் புரியுதா, நான் இதெல்லாம் சூப்பராக வேலை செய்வேங்கிற மாதிரி இவ சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்கா. அந்த லேடி பார்த்தீங்கன்னா நான் முதல்ல ரொம்ப நல்லவளாக தான் இருந்தேன், அதுக்கப்புறம் இந்த நோய் தான் என்னை இப்படி மாற்றிடுச்சு, நான் ரொம்ப செல்ஃபிஷாக ஆகிட்டேன், என்னால் உங்களுக்கு எதனா கஷ்டம் வந்தால் மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு பாவம் அவங்க அழுதுகிட்டு சொல்கிறாங்க. இந்த சீன்லாம் பார்க்கும்போது கைஸ் நம்மளாம் எவ்வளவோ பரவாயில்லன்னு தோணும். ஜூனுக்கு அதை விட அழுக வந்துடுது. நான்லாம் எப்படி உங்களை அப்படி நினைப்பேன், நீங்கள் எனக்கு எவ்வளோ பெரிய பேஷண்ட்டு தெரியுமா அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்க. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜ் ஆகிடுவேன் இந்த மாதிரி டேட் கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா நல்ல விஷயம் எப்படியே வருது அப்படின்ட்டு இவ பேசிக்கிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் எல்லா சாமியும் கும்பிட்டு எப்படியோ கடைசியில் கொண்டு போய் சேர்த்துறா. அங்கே அந்த டாக்டர் அம்மா பார்த்தீங்கன்னா அந்த பேஷண்ட்டை பார்த்துட்டு ஒன்றுமே பிரச்சனை இல்லை, பட் நீங்கள் வர வழியில் நல்லாவே பண்ணி வச்சுருக்கீங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயின் thank you, எனக்கு புதுசு அதனால பயந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, புதுசாக இருந்தாலும் பரவாயில்லையே நல்லா வேலை பார்க்குறீங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி டாக்டருக்கு டிப்ஸ் எல்லாம் கொடுப்பாங்களே எப்படி எப்படிலாம் நடந்துக்கணும்ட்டு அந்த மாதிரி இந்த அம்மாவை கொடுத்துட்ருக்காங்க. ஒரு கவர் ஒன்று கொடுத்து மறக்காம அதை கிம்மிக்கிட்ட கொடுத்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின்ட்ட கொடுத்துட்றாங்க. இன்னொரு பக்கம் படிப்ஸ் இருக்கால அவளை ப்ரொஃபஸர் பிடிச்சி கிழிச்சிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் நீ அந்த பேஷண்ட்டை கன்வின்ஸ் பண்ணணும், ஏன்னா அவங்க உன் மேலே சரியான கானில் இருக்காங்க அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்க. இவ பார்த்தீங்கன்னா ஐடியா கேட்டு யாரையுமே தூங்க விடலை. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த பேஷண்ட்டோட ஹாஸ்பிட்டல் ரூம் முன்னாடி இவ போய் தூங்கிட்டு இருக்கா. அந்த அம்மா இவ தூக்கம் தாக்க முடியாமல் கொரட்டை தாங்க முடியாமல் வந்து நீ உன் ரூமுக்கே போமா, நான் உன்னை மன்னிச்சே விட்டுறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்க.
இவ விடுற மாதிரி தெரியல. இல்லை அப்படி இல்லை நான் உங்களை விட முடியாது, நீங்கள் என்னை மன்னிச்சே ஆகணும்ட்டு இவ பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்க அந்த அம்மா தொப்புன்னு மயக்கம் போட்டு விழுந்துருது. அப்படியே ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சின்ட்டு ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் கிம்மு கிட்ட போய் அந்த கார்டு ஒன்று கொடுத்துருப்பாங்களே அதை போய் கொடுக்குறா. அவங்க இந்த மாதிரி ஏதோ சூப்பரான டாக்டர்னு போலன்ட்டு நம்ம ஹீரோயினை பற்றி தான் அதில் எழுதியிருப்பாங்க. சரி நீ இந்த மாதிரி ட்வின்ஸு சர்ஜரி பண்ணதே இல்லைல்ல பார்க்குறியா அப்படின்னு கேட்க, இல்லைன்ட்டு நம்ம ஹீரோயின் போகிறேன்னு சொல்லுறா. அப்போன்னு பார்த்தோம் இன்னொரு டாக்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹீரோயின் அந்த ரூமை அடிக்கடி பிடிச்சி வச்சிருப்பாள், அந்த மனசுலலாம் காண்டை வச்சுட்டு அவள் இந்த மாதிரி தப்பு தப்பாக வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறா, ப்ரொனன்சியேஷன் கூட தெரியல ஆப்ரேஷன் பண்ணுறதுங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் மேலே பழிய போட்டுடுறாங்க. கிம்ம கூட இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. அவர் உடனே இதில் என்ன தப்பு இருக்குது, எப்போவுமே ஆப்ரேஷன் பண்ணும்போது நானும் அதை தான் சொல்லுவேன், ஹீரோயின் கூட அதை தானே சொல்லியிருக்காங்க, இதில் நீங்கள் என்ன தப்பு கண்டுபிடிச்சிக்கிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. நம்ம ஹீரோயினா யாரா இதுங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கா. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ரூமை ஹீரோயின் தான் பிடிச்சி வைக்கிறாங்கன்னு தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அதுக்கும் ஹீரோயினுக்கும் சம்மந்தமே இல்லை, அதெல்லாம் இன்னொரு டாக்டர் பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் கிட்டே எப்போவுமே ஆர்டர் சொல்லிட்டு இருப்பாங்களே அவங்கள பார்த்தீங்கன்னா கிம்மு அழகாக கோத்து விட்டுறாங்க. அவங்களும் வேற வழியே இல்லாமல் நல்லா கிம்மே மாட்டி விட்டதுக்கப்புறம் ஆமாம் எனக்கு அர்ஜென்ட்டு அதனால சொன்னேன், நீங்கள் ஏதோ தப்பாக எடுத்துக்காதீங்கன்ட்டு அந்த அம்மா வழக்கம் போல் நல்ல ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்க அங்கே கூட இருக்க டாக்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆமாம் அவங்க சொல்கிறது உண்மைதாங்கிற மாதிரி சொல்கிறாங்க கிம்மு சொல்கிறது. இன்னொரு பக்கம் ஹீரோயின் வேற நான் வேணும்லாம் எதையுமே பண்ணலை, எனக்கு சொன்னதை தான் நான் பண்ணேன் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்க கிம்மு பார்த்தீங்கன்னா சூப்பராக சப்போர்ட் பண்ணி விட்டுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு அப்படியே கிம்மு நெஞ்சு நக்கின மாதிரியே இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து டாக்டரும் சரி சரி சர்ஜரி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இதை பெருசாக எடுத்துக்கல. இப்போ நீ பார்க்குறியா என்ன சர்ஜரி அப்படின்னு கிம்மு கேட்க நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஆமாம் அப்படின்ட்டு கிம் அப்படியே ஒரு லுக்கை விட்டுக்கிட்டே சொல்லிட்டு இருக்க படிப்ஸோட பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சர்ஜரி எப்படியும் நல்லபடியாக முடிஞ்சு. இந்த மாதிரி இப்போதைக்கு உங்கள் குழந்தைக்கு என்ன பிரச்சனையும் இல்லை, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, பட் நீங்கள் தான் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நான் சொன்னது தப்பு தான் யோசிச்சு பார்த்தேன், நீங்கள் சொன்னங்காட்டி எனக்கு தோணுச்சு நான் டாக்டராக கூட தகுதி இல்லையோன்ட்டு, அதை நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் தெரியுமா, குவிட் பண்ணலான்னு கூட எனக்கு தோணுச்சு அப்படின்ட்டு இவ சொல்லிக்கிட்டு இருக்க பேஷண்ட் பார்த்தீங்கன்னா நான் ஐயோ உங்ககிட்ட வேலையை விட்டு போகணும்ல நான் சொல்லலை, நீ எதுனா கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுன்னு தான் நான் சொன்னேன், ஆனால் எனக்கு ஏற்கனவே முதல்ல ஒரு டைம் அபார்ஷன் ஆயிருக்கு, அதுவும் எனக்கு ட்வின்ஸு, இன்னுமே என்னால் அதுலேருந்து மீள முடியல, அதனால நான் மறுபடியும் இன்னொரு பேபிக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்னொரு டைம் என்னோட இறந்து போன குழந்தையை நான் மறுபடியும் கொண்டு வர வைக்க போகிறேன், அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும், நீ தான் எனக்கு பிரசவம் பார்க்கணும், பண்ணுவியா அப்படின்ட்டு அந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எமோஷனலாக கேட்க படிப்ஸ் இங்கே காட்டும் பாருங்க புத்தியை, அப்போ நான் வேறு டிபார்ட்மெண்ட் செக்ஷனில் இருப்பேன், கண்டிப்பாக உங்களுக்கு என்னால் பார்க்க முடியாது, நான் ஸ்கேன் வேணால் எடுத்துறேன்னு சொல்ல உன்கிட்ட கேட்டல அது ஏன் தப்பு தான் அப்படின்ட்டு பேஷண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஏ யாருமே கண்டுக்க கூட இல்லை. கடைசியில் அவன் ஃபோன் பண்ணி நான் டாக்டர் வரைக்கே வரலங்கிற மாதிரி விரக்தியில் உட்காந்துட்டு இருக்க அப்போ பார்த்தீங்கன்னா கூப்பிடுறாங்க இந்த மாதிரி சீக்கிரமா அப்படின்னு டீம்மேட்ஸ் எல்லாம். இவனுக்கு நம்ம ஹீரோயின் எல்லாம் கூப்பிட்டோன்னே ஒரே ஆச்சரியமாயிடுச்சு. அவன் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்க இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் ஒரு டாக்டர் கிட்ட பேசியிருப்பாள், அவங்க தான் நம்ம கிம்மு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஹீரோயின் நல்லா திறமையான பொண்ணு, அவளுக்கு நிறைய சொல்லிக் கொடுங்க, உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவள் தேவைன்னு பேசிட்டு இருக்க கரெக்டாக நம்ம ஹீரோயினே வந்துடுறா. இந்த மாதிரி எனக்கு இன்னைக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு thanks அப்படின்ட்டு அவள் ஒரே ரொமான்டிக் லுக்கை விட்டு பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன உனக்கு காய்ச்சலாக என்னென்னு கிம்மி ஆச்சரியப்படுறாங்க. அதெல்லாம் இல்லை, இது காதல் மயக்குங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் நான் நாளைக்கு பார்க்குறேன் அப்படின்ட்டு அதையும் வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்க, அவர்கிட்ட வந்து எக்காரணத்தை கொண்டு நாளைக்கு வேலைக்கு வர மறந்துடாத, அப்புறம் உன் கடனை ஞாபகம் இருக்குல்ல அப்படின்ட்டு இவர் பார்த்தீங்கன்னா கலாய்ச்சி விட்டுறாரு. ரூமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின்காக தான் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி என்னடா மேட்ரு அப்படின்ட்டா எல்லாம் ரிப்போர்ட் பண்ணாதானே வீட்டுக்கு கிளம்ப முடியும், அதனால அந்த டாக்டர் கிட்ட ரிப்போர்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாம் மனப்பாடம் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிட்டு தரவாக உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவள் தான் எதனா ஒன்று சொல்லுவாளே. அப்போ கரெக்டாக கால் பண்ணும்போது அவள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிம்மு ஏதோ ஒன்று பண்ணி விட்டாராமா, அதனால நீங்கள்லாம் ரிப்போர்ட் பண்ண வேண்டாம், நேராக வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்ட்டு சொல்ல இவங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், இனிமேல் ரிப்போர்ட் பண்ண தேவையில்லை அப்படின்ட்டு டக்கு டக்குன்னு எல்லாம் பெட்டி கட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வழக்கம் போல் நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாப்பாடு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன், பேசாமல் இன்றைக்கி தானே நம்ம ஃப்ரீயாக இருக்கோம், டின்னர் போகலாமா, என்ன சாப்பிட்லாம், கிம்துக்கி என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, வழக்கம் போல தான் எல்லாம் எனக்கு பிளான் இருக்குது அப்படின்ட்டு 3 பேரும் 3 திசையில் கலண்டு ஓடிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்லா மல்லாந்து படுத்துக்கிட்டு இருக்க அவங்க அக்காவுக்கு சரியான கடுப்பு, ஏண்டி கூட மாட வேலை செய்யலால, நான் தானே எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்ட்டு இருக்காங்க. அட ஒரு நாள் தானக்கா வீட்டில் சும்மா இருக்கேன், நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு உன் தங்கச்சி எப்படி உழைச்சிட்டு இருக்க அப்படின்ட்டு அவங்க அக்காவுக்கு கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கா. அக்கா நான் பாவம் தானே, எனக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தாதான் என்ன அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் குழந்தையாவே மாறி அவங்க அக்காட்ட கேட்டுக்கிட்டு இருக்க, அந்த அக்கா உனக்கு ஓசி சோறு போடுறதே பெருசு, இதில் ட்ரெஸ்ஸு ஒரு கேடு அப்படின்ட்டு அசிங்க அசிங்கமாக கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிம்மு வேற வந்துடுறாங்க. பார்த்தோன்னே இவளுக்கு மூஞ்சி பார்க்கணுமே, அப்படியே பல பலன்னு ஆயிடுது. சரி நான் இன்னைக்கு டின்னர் கூட்டிகிட்டு போகலான் இருக்கேன், எல்லாம் ஃபேமிலி டின்னர் போகலாமான்னு கேட்க கரெக்டாக கிம்மு பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்குது, இப்போ நான் கிளம்புறேன் அப்படின்ட்டுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒரே புஸ்வானம் புஸ்ஸுன்னு போயிடுச்சு. ஹாஸ்பிட்டலா, நான் மறந்தே போயிட்டேன், எனக்கும் ஒர்க் இருக்குது அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் அப்படி ஒரு பேச்சே எடுக்காத விளையாட்டு ரெடி ஆகிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நிஜமாலுமே உனக்கு வேலை இருக்கா என்ன அப்படின்னு கிம்மு கேட்டுக்கிட்டு இருக்க, ஆமாம் ஆமாம் நான் இவ்வளோ தான் மறந்துட்டேன், இப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, என் ஃப்ரெண்டை மீட் பண்ண போகணுன்ட்டு இதான் சாக்குங்கிற மாதிரி கிம்மு கூட உட்காந்து தொண தொணன்னு பேசிக்கிட்டே வந்துட்டுருக்கா. நம்ம கிம்மா காதில் கூட வாங்கலை போல, நீ என்ன வேணாலும் பேசிக்கோ, நான் எப்படியோ எனக்கு டிராஃபிக்கு அது இதுன்ட்டு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது, நான் தியரி பேப்பர் வேணால் ஒன்று எழுத போகிறேன் அப்படின்ட்டு அவர் அவர் கதையை பார்த்துக்கிட்டு இருக்க, நம்ம ஹீரோயினா அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தானே அப்படின்ட்டு இருக்கா. அதோட அப்படின்ட்டு இவ எழுக்க கிம்மை பார்த்தீங்கன்னா என்ன நான் அழகா இருக்கேனா அப்படின்னு கேட்க, ஆமாம் உங்களுக்கு தெரியாதாங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் கிம்மா அழகுன்னு சொல்லிடுறா. அவருக்கு சிரிப்பு வந்துடுது. ஆனால் எனக்கு நீ பார்க்க காமெடியாக தான் தெரியுது அப்படின்ட்டு சொல்ல நம்ம ஹீரோயின்கா சரியான பல்பாக போச்சு. அவள் அது அப்படியே அசிங்கமாயிடுது. கம்முன்னு உட்காந்துக்கிட்டு இருக்க கரெக்டாக ஒரு பிரேக் போடும்போது நம்ம ஹீரோயினை பிடிச்சிடுறாங்க. நம்ம ஹீரோயினா அப்படியே மொத்தமாக காலி, இது வேறையாங்கிற மாதிரி அவள் அப்படியே ஃபுல்லாக மூட் அவுட் ஆகி உட்காந்துக்கிட்டு இருக்க. ஜூன் பார்த்தீங்கன்னா நல்லா கலக்கலாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கா. ஹாஸ்பிட்டலுக்கு என்னம்மா கல்யாணத்துக்கு வந்த மாதிரி வந்திருக்கா அப்படின்ட்டு படிப்ஸ் வந்து கேட்டுக்கிட்டு இருக்க, அட போங்கடி அப்படிங்கிற மாதிரி இவன் நின்றுக்கிட்டு இருக்கா. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா லிஃப்ட்ல ஏதோ ஒரு டாக்டர் வந்து இவர்கிட்ட ஃப்ளட் பண்ணுற மாதிரி இருக்கு. என்ன எந்த ஃப்ளோர் போகிறீங்க அப்படின்னு கேட்க இவளுக்கு ரொம்ப குஷியாயிடுது. சரி சரி நான் 9th floor தான் போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெக்கப்பட்டுட்டு அப்படியே போகும்போது அந்த டாக்டர் லுக்கு விட்டுட்டே பார்த்துட்டு போயிட்டுருக்கா. இவ போனதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டுக்குள்ளேயே தான் அவங்க ஆள் இருந்திருக்கும் போல. இவங்க எல்லாம் போனதுக்கப்புறம் என்ன பேபி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு அவங்க ஆளோட குஜால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உனக்காக தான் பேபி வெயிட் பண்ண அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. பாவம் இது நம்ம ஜூனுக்கு ஒன்றுமே தெரியல. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே மாற்றி மாற்றி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக லிஃப்ட் வேறு ஓப்பன் ஆகிடுது. இவங்களுக்கு எம்பாரசிங்காக போயிடுது. அந்த ஆள் கண்டிப்பாக என்னை பார்க்க தான் லிஃப்ட்டில் வந்தானா, இல்லை என்னை பார்த்தங்காட்டி தான் லிஃப்ட்லேயே இருந்தானா எனக்கு தெரியல, நான் அவ்வளோ அழகாவாக இருக்கேன் அப்படின்ட்டு இவ புலம்புற புலம்புற ரெண்டு பேரும் பைத்தியமாகி கண்டுக்க கூட மாட்டேங்கிறாங்க. சுற்றிக்கிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா வி வந்துடுறான். இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் லீக் ஆயிடுச்சு அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. என்னென்னா இந்த ஜூனியர்ஸ்க்கும் சீனியர்ஸ்க்கும் இன்ட்ராக்ஷன் மீட்டிங் இருக்கும்ல, அதில் தான் அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்னென்னலாம் தப்பு யார் யாரெல்லாம் பண்ணியிருக்கேன்னு படித்து பார்க்க அதில் பாதி தப்பு எல்லாமே நம்ம ஹீரோயின் தான் பண்ணியிருக்கா. அவள் சாரி சாரின்னு சொல்லிக்கிட்டு இருக்க கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்கா இல்லையான்னு சீனியர் கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிம்மு வந்துடுறாரு. வந்த உடனே இதை நான் டெமாலிஷ் பண்ணுறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், இனிமேல் ஜூனியருக்கும் சீனியருக்கும் இந்த மாதிரி மீட்டிங்கே நடக்கக்கூடாது அப்படின்ட்டு இவர் ஸ்ட்ரிக்டாக சொல்லி விட்டுறாரு. பசங்களை எப்படிடா காப்பாற்றுறாருன்னு பாருங்க. அப்புறம் அவங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து இந்த மாதிரி ஏதோ ஒரு பேஷண்ட்டை காப்பாற்றிட்டாங்களாமா, இந்தாங்க ட்ரீட்டுன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஜூனு வி ஹீரோயின்ட்டு எல்லாருமே சேர்ந்து ஏதோ ஒரு பேஷண்ட்டோட போர்டு வருமாமா, அது ஏதோ பெரிய ஃபங்க்ஷன் போல், எனக்கு அந்த மாதிரி என் பேர் வரணும், அதுக்காக நான் பேஷண்ட் எப்படி கரெக்ட் பண்ணுற பாருன்ட்டு எல்லாருமே அவங்கவுங்க பேர் அங்கங்கே வரணுன்ட்டு போட்டி போட்டுட்டு வேலை செய்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா அவங்க பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அவங்க பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கேன்சருங்கிற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சத்துக்கு தாங்க வரைக்கும் முடியல. அவங்க அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என் பொண்ணுக்கு ஒரு கெட்ட பழக்கம் கூட இல்லை அப்படின்ட்டு அவங்க அம்மா அழுதுட்டுருக்க. டாக்டர் பார்த்தீங்கன்னா இதை ட்ரீட்மெண்ட் பண்ணியே ஆகணும், இல்லைனா கர்ப்பப்பை கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மாவுக்கு சுத்தமாக தாங்க முடியல, பிரேக்காக எழுந்துட்டுருக்காங்க. நம்ம ஹீரோயின் இதெல்லாம் சைலண்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆனால் அவங்க பொண்ணு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அழுகாமல் அவங்க அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் இந்த டாக்டரோட கேஸை கொண்டு போய் கிம்மிக்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்க. அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாச்சு அவங்களுக்கு நல்லா ஆறுதல் சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் எனக்கு வராதே, சுட்டு போட்டாலும் நான் எப்படி ஆறுதல் சொல்கிறது அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்க. மனசியாடி நீங்கிற மாதிரி கிம்ம ஒரு லுக்கை விட்டுட்டு ஃபஸ்ட்டு அவங்க கிட்ட நல்லா பேசு, அவங்கள பற்றி புரிஞ்சுக்க ஸ்டார்ட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மென்டலான கனெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜூன் இருக்கால, அவள் போய் ஒரு பேஷண்ட்டை பார்த்து அம்மா கேட்டுக்கிட்டு இருக்கா. அந்த அம்மா இந்த மாதிரி ஏஐ டெக்னாலஜிலாம் வந்துருச்சாமா உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, நான் டாக்டர் கிட்ட செக் பண்ணி சொல்கிறேங்கிற மாதிரி நம்ம ஜூன் அழகாக லூசு மாதிரி பதில் சொல்கிறா. பேஷண்ட்டுக்கு தெரிஞ்சது கூட டாக்டருக்கு தெரியல அப்படின்ட்டு அந்த அம்மா கத்திக்கிட்டு இருக்க. கரெக்டாக அந்த இடத்துல வி வந்துடுறான். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நல்லா சாப்பிட்றீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. என்னால் சாப்பிடவே முடிய மாட்டேங்குதுங்கிற மாதிரி அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வி சாப்பிட்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, அப்போ தானே உடம்பு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அந்த ஒரு டைலாக் தான் போடுறான். அந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா உடனே புன்னகை பூத்துருச்சு. சரி சரி நீயே பார்த்துக்கோ அப்படின்ட்டு வி வந்து ஒரு அட்டனன்ஸை போட்டுட்டு போயிட்டுருக்க. எப்பட்றா வந்தோடனே கரெக்ட் பண்ண, எனக்கும் சொல்லலாம்லன்னு ஜூன் கேட்குறா. அதுக்கு ஒரே ஒரு சீக்ரெட் தான், எந்த பேஷண்ட்டை பார்த்தாலும் சரி நல்லா சாப்பிடுங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, இது ஒன்றை மட்டும் சொல்லு, அப்புறம் பாரு பேஷண்ட் உன்கிட்ட எப்படி மயங்குறாங்க அப்படின்ட்டு இவன் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கான். ஃபஸ்ட்டு ஜூன் நம்பலை. இன்னொரு பக்கம் ஒரு அம்மா நடந்துட்டுருக்க, அவங்க கிட்ட போய் என்ன இப்படி நடக்கிறீங்க, நல்லா சாப்பிட்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, அப்போ தானே தெம்பாக இருக்க முடியும் அப்படின்ட்டு விட்டு போட அந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா மயங்குறாங்க.
இதெல்லாம் உண்மையானுமோ அப்படின்ட்டு ஜூன் பார்த்துக்கிட்டு இருக்க. இங்கே அந்த கேன்சர் பேஷண்ட் இருக்காங்களே, அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவ் வைபாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நம்ம ஹீரோயின் வந்து இந்த மாதிரி எல்லாம் ஓகே தானே, நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு இருக்கா, என்னென்ன சர்ஜரி எப்பப்போ பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. சரி சரின்ட்டு அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா சர்ஜரியெல்லாம் கேட்டோன்னே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்சமாச்சும் நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள், அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நம்ம ஹீரோயினும் சாப்பிடுங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சரி டாக்டர் அப்படின்ட்டு அவங்க அம்மாவும் சொல்லிட்டு இருக்க, இன்னும் 3 மணி நேரத்தில் டெஸ்ட் எடுக்கணும், நீங்கள் ரெடி ஆகிடுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என் பொண்ணுக்கு கேன்சர் பரவாதில்ல அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோயின் கொஞ்சம் கூட யோசிக்காமல் சர்ஜரி முடிஞ்சுதான் தெரியும் அப்படின்ட்டு சொல்லிடுறா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா என்னோட கர்ப்பப்பையெல்லாம் எடுக்க மாட்டாங்கல்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு ஆறுதலுக்கு கூட இல்லைன்னு சொல்லாமல் அதுவும் சர்ஜரி முடிஞ்சதா தெரியும்னு ஓப்பனாக சொல்லிடுறா. மறுபடியும் நீங்கள் எங்கள் அம்மா வள வச்சிட்டீங்க அப்படின்னு கேன்சர் பேஷண்ட் சொல்லிக்கிட்டு இருக்க. இவளுக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுன்னு கூட தெரியல. இன்னொரு பக்கம் ஒரு பாட்டி பார்த்தீங்கன்னா என்னை சீக்கிரம் டிஸ்சார்ஜ் பண்ணுங்க, நான் கல்யாணத்துக்கு போகணும் கல்யாணத்துக்கு போகணுன்ட்டு நம்ம ஜூன் கிட்ட கத்திக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, நீங்கள் கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் எடுக்கணும்னு அப்படின்ட்டு இருக்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, கல்யாணத்தன்னைக்கு எந்த ஒரு கெட்ட விஷயமும் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த பாட்டி பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜூனு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டயபெட்டிஸ் இருக்குது, இதுக்கு அது இது மாற்றணும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணுன்ட்டு எவ்வளவோ பாவோ சொல்லி பார்க்குறா. அந்த அம்மா கேட்குற மாதிரியே இல்லை, எனக்கு எப்படா புடுவீங்கன்னு இருக்க இவளுக்கு காண்டாயிடுது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா தண்ணி குடிங்க, நல்லா சாப்பிடுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, அப்போ தான் போக முடியும் அப்படின்ட்டு இவ வீ சொன்ன அதே டைலாக்கை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க. கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணுற பாருங்க டாக்டருங்கிற மாதிரி பாட்டியும் பார்த்தீங்கன்னா நான் எப்படி செஞ்சு காட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக கிம்மு வந்து எல்லாம் என்ன டின்னர் போகலாமான்னு கேட்க, யாருமே பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் மனுஷனா கூட மதிக்கல, அவங்க அவங்க கிளம்பி போயிட்டு இருக்க. கரெக்டாக நம்ம ஹீரோயின் மாட்டிக்கிட்டா அவ கிம்மை முறைச்சிட்டு உட்கார அப்படின்ட்டு அதோட இந்த எபிசோட காமெடியாக முடிக்கிறாங்க. எப்படி காய்ஸ் இந்த ட்ராமா எப்படி இருந்துச்சு இந்த எபிசோட்? நெக்ஸ்ட் எபிசோட்ல இதை விட அல்டிமேட்டாக சம்பவம் பண்ணி விட்டுருப்பான். பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ட்ராமா எபிசோட் எப்படி இருந்துச்சு, பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்ட்டு மறக்காமல் போய் கமெண்ட்லாம் பண்ணிவிட்டு 4-5 லைக்கு ஷேர்லாம் தட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கும் புண்ணியமாக போகும். ஆக்சுவலாக நான் இந்த ட்ராமா சரி வியூஸ் போகல அதனால நிறுத்திடலாம்னு நினச்சேன். பட் இப்போ போக போக வியூஸ் எல்லாம் போகுது. அதை விட உங்கள் ரெஸ்பான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. நெக்ஸ்ட் எபிசோட் வேணும் வேணும்ன்ட்டு உங்களுக்கே பிடிச்சிருச்சு, அதுக்கு மேலே என்ன ஓகேன்ட்டு இதை போடுறேன். அதே மாதிரி நம்ம இன்னொரு ட்ராமா போட்டோம்ல கோஸ்ட் எபிசோட், அதே இதே நான் கண்டினியூ பண்ண போகிறேன் கைஸ். கண்டிப்பாக அந்த கோஸ்ட் எபிசோட் நாளைக்கு வந்துடும். ஸோ மறக்காமல் பாருங்கள். அடுத்து ட்ராமா பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு லைக் ஷேர்லாம் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு சூப்பர் எபிசோடில் பார்ப்போம். Bye sweeties.